வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருவாரூர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கோயிலில் வரும் 7ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இதையொட்டி யாகசாலை பூஜைக்காக புனித நீர் எடுத்து வர யானை ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆனால் அதற்கு வனத்துறை அனுமதி கொடுக்கவில்லை. இதனால் யானை வாகனத்தில் புனித நீரை கொண்டு வந்தனர். கோயில் வழிபாடு மற்றும் ஆன்மீக நிகழ்வுகளில் யானை முக்கியத்துவம் பெறுகிறது. எனவே வனத்துறையில் தமிழக அரசும் யானைக்கு விதித்துள்ள கட்டுப்பாடுகளை தளர்த்தி யானைகளை ஆன்மீக நிகழ்வில் பங்கேற்க அனுமதி வழங்க வேண்டுமென ஆன்மீகவாதிகள் வலியுறுத்தினர். பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஆண்டு ஜூலை 5ஆம் தேதி பெரம்பூரில் படுகொலை செய்யப்பட்டார். ஆம்ஸ்ட்ராங்கின் முதலாம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதை முன்னிட்டு அசம்பாவிதங்களை தடுக்க புளியந்தோப்பு துணை கமிஷனர் முத்துக்குமார் மற்றும் அண்ணாநகர் துணை கமிஷனர் ஸ்னேகா தலைமையில் 7 உதவி கமிஷனர், 20 இன்ஸ்பெக்டர் மற்றும் 600 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். பெரம்பூருக்குள் நுழையும் அனைத்து வழிகளிலும் தீவிர வாகன சோதனை நடத்தப்படுகிறது. 7ஆம் தேதி வரை பாதுகாப்பு பணிகள் தொடரும் என போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் 31 கோடி ரூபாய் செலவில் அதிநவீன புது பஸ் ஸ்டாண்டு கட்டப்பட்டது. கடந்த மாதம் திறக்கப்பட்டது. புது பஸ் ஸ்டாண்டை முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, வைத்தியலிங்கம் MP உள்ளிட்டோர் ஆய்வு செய்தனர். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட பஸ் ஸ்டாண்டு பணிகள் தரமற்றதாக உள்ளது. நிதி முறைகேடு நடந்துள்ளது என குற்றம் சுமத்தினர்.
பஸ் ஸ்டாண்டு இப்போ கட்டி முடித்த பிறகு நீங்கள் பார்த்தா அதனுடைய எவ்வளோ செலவாயிருக்குன்னு சொன்னால் 12 கோடியிலேருந்து 15 கோடிக்கு மேலே செலவாயிருக்காது. ஆனால் இது 31.5 கோடி, 31.5 கோடிக்கு வந்து அந்த கான்ட்ராக்டருக்கு பணம் கொடுத்துக்கிறாங்க. இதில் பெருந்தொகை கைவிட்டு ஆட்சியாளர்கள் பெற்றிருக்கிறாங்க. அதனால்தான் தரமில்லாத வேலை நடந்திருக்கு. இப்போ நம்ம பார்த்தோம், வரும்போது பார்த்தோம், அந்த மேலே தரை போட்டாங்கல்ல, தரை பூரா உடஞ்சிருக்குது. அதாவது இந்த கைப்பிடி இருக்குது பாருங்க, அது ஆட்டம் காணுது. அது மட்டும் இல்லாமல் அந்த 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 பஸ் திரும்புகிற இடங்குது பாருங்க, அது பூரா உடஞ்சி கிடக்குது. குடி தண்ணீர் பூரா முறையாக இல்லை, அதாவது கழிவறைகள் சரியாக இல்லை, கடைகள் திறக்கப்படல. இங்கே வர குறிப்பாக வந்து பயணிகள்லாம் அவதிப்படுறாங்க. அது நம்ம உள்ளூர் பயணிகள், வெளியூர் பயணிகள் வரவங்க ஆயிரக்கணக்கான பேர் அவதிப்படுகின்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய பித்தலாட்டம், ஊழல். இது பொதுப்பணித்துறை பொறியாளர்கள் இதில் சம்பந்தம், ஸ்மார்ட் சிட்டி பொறியாளர்கள் சம்பந்தம், ஆட்சியாளர்கள் சம்பந்தம், எல்லாரும் சம்பந்தப்பட்டிருக்காங்க. இந்த டெண்டர் சம்பந்தமாக சிபிஐ விசாரணை வச்சு யார் யார் ஊழல் செய்கிறாருன்னு முதல்ல வெளியில் கொண்டாடணும். இதை தரமாக செய்யாததை திருப்பி முறையாக செய்யணும். அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும். குறிப்பாக இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டம் வந்து புதுச்சேரி மாநிலத்தில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக ஆட்சி வந்த பிறகு அதில் வந்து ஊழலை தவிர வேற ஒன்றும் நடக்கலை.
சிபிஐ இடத்திலே நாங்கள் நேரடியாக மனுவை தர இருக்கின்றோம். சிபிஐ இடத்திலே விசாரிக்க வேண்டும் என்பதற்காக சிபிஐக்கு நிர்வாகத்துக்கு காங்கிரஸ் கட்சியின் சார்பாக ஒரு மனுவினை அளிக்க இருக்கின்றோம்.
அதன் மீது அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் உயர்நீதிமன்றத்தை அணுகி உடனடியாக விசாரணை செய்வதற்குண்டான நடவடிக்கை எடுக்கப்படும். இப்பொழுதே நாங்கள் அந்த மனுவினை அளித்து, குறிப்பாக இந்த பஸ் நிலையத்தை பொறுத்த அளவிலே பொதுப்பணித்துறையின் மூலமாக நடந்த ஊழல்கள், குறிப்பாக ஸ்மார்ட் சிட்டியின் ஊழல்கள், இது சம்பந்தமாக ஒரு குறிப்பிட்ட விசாரணையை வைத்து நம்முடைய சிபிஐ அவர்களுக்கு மனுவாக தர இருக்கின்றோம். அதாவது அவர் அந்த விசாரணையை சிபிஐ எடுத்துக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அதன் மீது, அந்த மனுவின் மீது நாங்கள் உயர்நீதிமன்றத்தில் வழக்கினை தொடுவோம். தொடுத்து அந்த சிபிஐ விசாரணை உடனடியாக நடத்துவதற்கு உண்டான ஏற்பாடுகளை செய்வோம்.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் சென்ற முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் அஜித்குமாரின் தாயாரை சந்தித்து ஆறுதல் கூறினார். 2 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கினார்.
இன்றைக்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு என்ன பாடுபட்டு கொண்டு இருக்கிறது என்பதெல்லாம் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அதிகாரத்தில் இருப்பவர்கள் மீது இந்த மாதிரி காவலர்களே அத்துமீறி சட்டத்தின்படி நடக்காமல் இருப்பதும் மற்ற குற்றவாளிகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய தைரியமாக இருப்பதும் தான் இன்றைக்கு தமிழகத்திலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலை மாறவில்லை என்றால் திமுக ஆட்சி அதனுடைய வீழ்ச்சியை உறுதியாக எட்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதை இருக்கின்ற ஒரு பதட்டமான சூழ்நிலையை தடுப்பதற்கு, மறைப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எல்லா கட்சிகளும் தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. அவங்க கட்சியில் முதலமைச்சர் வரேன்னு சொல்லிட்டு தீர்மானிக்க வேண்டியது மக்களுடைய சக்தி. இன்று வரை நான் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறேன். என்டிஏ கூட்டணியின் ஒரு அங்கமாகத்தான் நான் ராமநாதபுரத்தினுடைய நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டேன். மக்கள் நினைத்தால் இதற்கு முன்னால் ஆண்டவர்கள் எப்படி ஆண்டார்கள், எந்த கட்சி எப்படி ஆண்டது, மக்களுக்கு திட்டங்களை கொண்டு சென்றது என்பதெல்லாம் தீர்மானித்து முடிவெடுக்க வேண்டியது மக்களுடைய சக்தி. அவர்கள் நினைத்தால் நடக்கும்.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் சிம்ஸ் பூங்காவிற்கு ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் கோடை சீசனுக்கு அடுத்தபடியாக அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்களில் இரண்டாவது சீசனுக்கு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகமாக இருக்கும். இதையொட்டி ஆண்டுதோறும் ஜூலை மாதம் பூங்காவில் நடவு பணிகள் துவங்கும். இன்று காலை சிறப்பு பூஜைகளுடன் இரண்டாவது சீசனுக்கான நடவு பணிகள் துவங்கியது. தோட்டக்கலைத்துறை இணை இயக்குநர் சிபிலா மேரி தலைமை வகித்து பால்சம் மலர் நாற்றுகள் நடவு செய்து பணியை துவக்கி வைத்தார். America, Japan, France, Netherlands, Germany போன்ற நாடுகளை தாயகமாக கொண்ட salvia, phlox, zinnia, dahlia, begonia, pansy, delphinium, petunia, stocks, lisianthus உட்பட 75க்கும் மேற்பட்ட வகைகளில் 1,90,000 மலர் நாற்றுகள் நடவு செய்யப்பட உள்ளன. இப்பணியை தோட்டக்கலை பணியாளர்கள் மேற்கொண்டு வருகின்றனர்.